Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா EGG FRIED RICE தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைல்லையே இருக்கிற மாதிரி நான் இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சிம்பிள் தான். இது வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நம்ம இதை ஈஸியாக, சூப்பராக, அட்டகாசமாக, ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. இந்த EGG FRIED RICEக்கு தேவையான பொருள் வந்து கேப்சிகம், கேரட், ஆனியன், ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணதை எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க லைட்டாக. அது கூடவே நம்ம கட் பண்ணியிருக்க வெஜ்ஜஸ் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவு க்ரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே red chilli, chilli flakes add பண்ணிவிட்டு லைட்டாக டாஸ் பண்ணிக்கோங்க. இது டாஸ் பண்ணி முடித்ததும் நம்ம வந்து முட்டையை இதிலே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வதக்கி ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். பெப்பர் போட்டு உப்பு போட்டு லைட்டாக ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க ரைஸ் கூட சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பத்தலைன்னு தோணுச்சுன்னா பெப்பர் தூள் இதில் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அட்டகாசமான ஸ்ட்ரீட் ஸ்டைலில் இருக்கிற மாதிரியே நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக வீட்லேயே அட்டகாசமாக வந்துடும். அந்த கலர் கூட நம்ம வெளியில் சாப்பிட்ற மாதிரியே அட்டகாசமாக இருக்கும். வெளியில் வந்து கலர் ரெட் கலர் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணாமே இந்த கலர் நம்ம அச்சீவ் பண்ணிவிடுவோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் இதுதான் இதோட final output. Egg fried rice அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதில் EGG FRIED RICEல நான் பண்ணியிருக்கேன். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் இறால, சிக்கனில் இந்த மாதிரி நீங்கள் வித விதமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த vlog பிடிச்சிருந்தா லயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல நான் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.